அதிகாரம் வந்தார்கள் அங்கே யூதருக்கு ஒரு ஜெப ஆலயம் இருந்தது பவுல் தன் வழக்கத்தின்படியே அவர்களிடத்தில் போய் மூன்று ஓய்வு நாட்களில் வேத வாக்கியங்களின் நியாயங்களை எடுத்து அவர்களுடனே சம்பாஷித்து கிறிஸ்து பாடுபடவும் மறுத்தோரில் இருந்து எழுந்திருக்கவும் வேண்டியதென்றும் நான் உங்களுக்கு இயேசுவே கிறிஸ்து என்றும் காண்பித்து திருஷ்டாந்தான் அவர்களில் சிலரும் பக்தியுள்ள கிரேக்கரில் திரளான ஜனங்களும் அநேகரும் விசுவாசித்து பவுலையும் சீலாவையும் சேர்ந்து கொண்டார்கள் விசுவாசியாத யூதர்கள் வைராக்கியம் கொண்டு வீணராகிய சில பொல்லாதவர்களை சேர்த்து கொண்டு கூட்டம் கூடி பட்டணத்தில் அமளி உண்டாக்கி யாசோனுடைய வீட்டை வளைந்து கொண்டு அவர்களை பட்டணத்தாருக்கு முன்பாக இழுத்து கொண்டு வர வகை தேடினார்கள் அவர்களை காணாமல் யாசோனையும் அதிகாரிகளிடத்தில் இழுத்துக் கொண்டு வந்து உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள் இவர்களை யாசோன் ஏற்றுக்கொண்டார் இவர்கள் எல்லாரும் என்னும் வேறொருவனை சொல்லி ராயனுடைய கட்டளைகளுக்கு விரோதமாக செய்கிறார்கள் என்று தூக்குரலிட்டு இவைகளை கேட்டுக் கொண்டிருந்த ஜனங்களையும் பட்டணத்து அதிகாரிகளையும் தலங்க பண்ணினார்கள் பின்பு அவர்கள் யாசோன் இடத்திலும் மற்றவர்களிடத்திலும் ஜாமீன் வாங்கிக் கொண்டு அவர்களை விட்டு விட்டார்கள் உடனே சகோதரர் ராத்திரி காலத்திலே பவுலையும் சீலாவையும் பெரோயா பட்டணத்துக்கு அனுப்பி விட்டார்கள் அவர்கள் அங்கே சேர்ந்து யூதருடைய ஜெப ஆலயத்துக்கு போனார்கள் அந்த பட்டணத்தார் மனோ வாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை நற்குணசாலிகளாய் நற்குணசாலிகளாயிருந்தார்கள் அதனால் அவர்களில் அநேகம் பேரும் நம் கிரேக்கரில் அநேக ஸ்திரீகளும் புருஷர்களும் விசுவாசித்தார்கள் பெரோயாவிலும் தேவ வசனம் பௌலினால் அறிவிக்கப்படுகிறது தெசலோனிக்கேயரான யூதர்கள் அறிந்தபோது போது அங்கேயும் வந்து ஜனங்களை கிளப்பி விட்டார்கள் உடனே சகோதரர் பவுலை சமுத்திர வழியாய் போக அனுப்பிவிட்டார்கள் சீலாவும் தீமுத்தேயும் அங்கே தங்கியிருந்தார்கள் பவுலை வழிநடத்தினவர்கள் அவனை அத்தேனே பட்டணம் வரைக்கும் அழைத்துக் கொண்டு போய் அங்கே சீலாவும் அசீக்கிரமாய் தன்னிடத்தில் வரும்படி அவர்களுக்கு சொல்ல கட்டளை பெற்றுக் கொண்டு புறப்பட்டு போனார்கள் அத்தேனே பட்டணத்தில் பவுல் அவர்களுக்காக காத்துக் கொண்டிருக்கையில் அந்த பட்டணம் விக்கிரகங்களால் நிறைந்திருக்கிறதை கண்டு தன் ஆவியில் மிகுந்த வைராக்கியம் அடைந்து ஜெப ஆலயத்தில் யூதரோடும் பக்தி உள்ளவர்களோடும் சந்தை வெளியில் எதிர்பட்டவர்களோடும் தினந்தோறும் சம்பாஷனை பண்ணினான் அப்பொழுது எப்பிக்கோரரும் தோய்க்கருமான ஞானிகளில் சிலர் அவனுடனே வாக்குவாதம் பண்ணினார்கள் சிலர் இது வாயாடி என்ன பேச போகிறார் என்றார்கள் சிலர் இவன் அந்நிய தேவதைகளை அறிவிக்கிறவனாக காணிக்கிறது என்றார்கள் அவன் இயேசுவையும் உயிர்த்தெடுதலையும் அவர்களுக்கு பிரசங்கித்தபடியினாலே அப்படிச் சொன்னார்கள் அவர்கள் அவனை மார்ஸ் மேடை கழைத்துக் கொண்டு போய் நீ சொல்கிற புதிதான உபதேசம் இன்னதென்று நாங்கள் அறியலாமா நூதனமான காரியங்களை எங்கள் காதலில் கேட்கப்படுகிறாய் அவைகளின் கருத்து அந்த பட்டணத்தார் எல்லாரும் அங்கே தங்குகிற அந்நியரும் நவமான காரியங்களை சொல்லுகிறதிலும் கேட்கிறதிலுமே உடைய வேறொந்திலும் பொழுதுபோக்குறதில்லை அப்பொழுது பவுல் மாஸ் மேடையின் நடுவிலே நின்று அத்தேனரே எந்த விஷயத்திலும் நீங்கள் மிகுந்த தேவபக்தி உள்ளவர்கள் என்று காண்கிறேன் எப்படி என்றால் நான் சுற்றி திரிந்து உங்கள் ஆராதனைகளை கவனித்து பார்த்துக் கொள் அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதியிருக்கிற ஒரு பரிபீலத்தை கண்டேன் நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் உலகத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கிற தேவனானவர் வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராக இருக்கிறபடியா கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் பண்ணுகிறதில்லை எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற அவர் தமக்கு யாதொன்று தேவையானது போல மனுஷர் கைகளா பணிவிடை கொள்ளுகிறதும் இல்லை மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே ரத்தத்தினாலே தோன்றப்பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார் கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடகியாயிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார் அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே ஏனெனில் அவருக்குள் நாம் பிழைக்கிறோம் அசைகிறோம் இருக்கிறோம் அப்படியே உங்கள் புலவர்களிலும் சிலர் நாம் அவருடைய சந்ததியார் என்று சொல்லி இருக்கிறார்கள் நாம் தேவனுடைய இருக்க மனுஷருடைய சித்திர வேலையினாலும் யுக்தியினாலும் உருவாக்கினேன் பொன் வெள்ளி கல் இவைகளுக்கு தெய்வம் ஒப்பாயிருக்கும் என்று நாம் நினைக்கலாம் அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல இருந்தார் இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் எங்கும் உள்ள மனுஷர்களாருக்கும் கட்டளை எடுக்கிறார் மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார் அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூரோகத்தை நீதியாய் நியாயந்திருப்பார் அந்த மனுஷனை மரித்தோரில் இருந்து எழுப்பினதினாலே அது நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க என்றான் மரித்தோரின் உயிர்த்தெடுதலை குறித்து அவர்கள் கேட்ட பொழுது சிலர் இகழ்ந்தார்கள் சிலர் நீ சொல்லுகிறதை இன்னொரு வேலை கேட்போம் என்றார்கள் இப்படி இருக்க பவுல் அவர்களை விட்டு போய்விட்டான் சிலர் அவனை பற்றிக்கொண்டு விசுவாசிகளானார்கள் அவர்களில் மார்ஸ் மேடையின் நியாயாதிபதிகளில் ஒருவனாகிய தியோனிசியோ என்பவனும் தாமிரி என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீயும் இவர்களுடனே வேறு சிலரும் இருந்தார்கள்